ஏன் அவருக்கு தூக்கம் போதண்டா? அவர் அமெரிக்காவோட டெவலப்மெண்ட் அடைஞ்சிருப்பார். இதெல்லாம் nothing, we know everything. You are talking about Mannar, we are I know about America, this is nonsense you are talking என்றார். வாப்பா உம்மோட பேச போகல, அந்த பொம்பளை பேர் தான். ஹலோ, நான் வருகிற வழியில் பிரார்த்தனை செய்த என் மனசுல பெரிய கவலை இருந்துச்சு. இன்றைக்கும் ஆப்பிரிக்கால மனித பிணங்களை சாப்பிடுற மனிதர்கள் இருக்கிறாங்க, காப்பிரியர்கள். என்னுடைய சமூகம் இப்படி கேடு கெட்ட நிலைமையில பெண்கள் இருக்கிறாங்க. அசிங்கமான ஆபாசமான அருவருப்பான மனைவியை கூட்டிட்டு போறாங்க. எந்த ரோட்ல? கொழும்புல மாளிகாவத்து ஏரியால போய் கேட்டா தூசணை தான் கேக்கு. அவன் பேசினாலே உம்மான்னு பேசுவாங்க. சில உம்மாவும் வேணும் பாப்பாவும் வேணும், அவ்வளவுதான். போனோம்னா நீங்க களவெடுக்கணும், இல்ல வேற ஏதாவது தூள் அதெல்லாம் வித்து போட்டு ட்ரக்ஸ் வித்து சமூகத்தை அழிச்சு நீங்க சிரிக்க பாப்பீங்க. அந்த மனநிலைமையில இல்ல. இது எனக்கு அருவருப்பாக தெரியும், ஆனா உங்களுக்கு தெரியலண்டா நீங்க அதுல போய் பழகிட்டீங்க. ஒரு பத்தாம் ஆண்டு பதினோராம் ஆண்டு வந்தா நாலு வாட்டி கொண்டே பார்க்கணுமா, எடுத்து பார்க்கணுமா, நான் சரியா தான் இருக்கிறோமா, எல்லாம் ஓகேயா, என்னமோ உலகமே உங்களை பார்க்கிற மாதிரி ஃபீலிங். அதுதான் இளமை. வராதுமா, புரியுது உங்களுக்கு? பெண்கள் மேக்கப் பண்றது ஏன்டா அந்த அழகுக்கு வர. அழகா சாரியை விரிச்சிட்டு போனா ஆண் மீன் கண்ணை கரண்டு கருப்பா உண்டு போகும் சின்ன சாரியோட பொம்புல. பெண் மீன், நான் உங்களை கேவலப்படுத்த சொல்லல, நிஜம் ஆண் அழகு என்பதை புரிய வச்சுட்டு தான் உங்களுக்கு அறிவின் முக்கியத்துவத்தை சொல்ல நினைக்கிறேன். சேவல் சொல்லுவீங்க, கோழி சேவல் எப்படி இருக்கும்? முன்னாடி ஒரு கெஜெட், பின்னாடி ஒரு கெஜெட், இப்படி போட்டு குக்குரு கூ கூக்கன்னு ரொம்ப அழகா இருக்கு. நூறு கோழி சேர்ந்தாலும் கக்க கக்க கக்கன்னு வரும். அது மயில் உங்க ஊர்ல நிறைய பார்க்கலாம், இப்படி விரிச்சிட்டு அழகாக நிற்கும். வணக்கச்சா? என் மகனை கூட்டிட்டு வந்தா சின்ன பக்கத்துல இன்னொரு மயில் இருக்கும். என்ன வாப்பா வாழை வெட்டிட்டாங்களோ? பஸ்ல வர்ற வழியிலே பெரிய கவலை. என்ன கவலைன்னா மாஷா அல்லான்னு போட்டிருந்தாங்க அரபியில. ஆனா போற பாட்டு சுபஹானல்லா மாஷா அல்லான்னு அரபியில் போட்டு இப்படி போட்ட ஊருக்கு என்னால் என்ன செய்ய முடியும் என்று அழாத குறையில் சிந்தித்து வந்தேன். வல்லாஹி ஆம்பளை பிள்ளை நீங்க ரொம்ப அழகு, நிஜமா ஹேண்ட்ஸமா இருந்த அழகு. ஆனா உங்கள்கிட்ட அறிவு இல்லைண்டா நான் இதை மட்டும் சொல்றேன், நீங்க புரிஞ்சுக்கோங்க. உங்க முகம் காட்டும் உங்க மூளை வளர்ச்சி, உங்களோட லாங்குவேஜ், அந்த பிரெயின் ஒரு ஏரியா இருக்கு, அதை திறந்து விட்டா அந்த மூணு வயசு பிள்ளை அரபு நாட்டுக்கு போட்டீங்கன்னா கரகரன்னு அரபு பேசும். சிங்கள மொழியில விட்டீங்கன்னா சிங்களம் பேசும், தமிழ்ல விட்டா தமிழ் பேசும். ஏப்பா கிராமர் படிக்கவே இல்லையேப்பா, நம்ம ஒண்ணுமே படிக்கலையே, எப்படி எங்களுக்கு புரிஞ்சுச்சேன்டா? இது அவ்வளவு பவர். நான் பேசுறது புரியலைன்னா உடனே கையை தூக்குங்க. நான் எவ்வளவு விளக்கணுமோ அவ்வளவு இறங்கி விளக்குவேன். எனக்கு வேணும் நீங்க புரியணுமே தவிர நான் பேசிட்டு போகணும்ன்றது இல்லை. அதுல மாம்பழம் கிடைச்ச மாதிரி ஒரு விஷயம் கிடைக்கும், நான் லாஸ்டா சொல்லுவேன். அதுல பெருமதி ஒரு கோடி பத்து கோடி இல்லை, நான் சொல்லுவேன், அதை ப்ரூஃப் பண்ணி காட்டுவேன். இதுல போட்டா குவாலிட்டி தான். நான் என்ன யோசிச்சேன், எங்களால பிசிக்கலி இந்த உடம்பால சந்திக்கலாட்டியும் பார்த்து சந்திக்கிற மாதிரி ஒன்று செய்யணும்னு ஆர்வம் தூண்டுச்சு. அவன் ஃப்ரெண்டோட பேச செஞ்சதுதான் ஃபேஸ்புக். ஹலோன்றது கேட்டுட்டு வேர்ல்ட்ல இன்றைக்கு போன் எடுத்த ஹலோன்னு ஏன் வச்சாங்க தெரியுமா? ஃபர்ஸ்டா கிரஹாம் பெல் சொன்ன வேர்டே ஹலோ. செல்லமா பேசுறது, மார்கரெட்டான்னு சொல்ல மாட்டா, ஹலோ மார்கரெட் அந்த பொம்பளை பேரு, ஹலோன்றாரு. இன்றைக்கு எல்லாரும் அந்த பொம்பளை பேரை சொல்லி தான் பேசுறோம். சைரி சைத்தோன் சைசு சைசு கச்சு இந்த அஞ்சையும் எடுத்துட்டு வந்து அவர்கள் நடைமுறைப்படுத்தினாங்க. நடைமுறைப்படுத்தின உடனே ஜப்பானியர்கள் வேர்ல்ட்ல பலமா